இமயமலையை விட பழைய மலை.
மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி 4.
மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அதிசயத்தை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மனிதனால் உருவாக்கப்படாத இயற்கையால் இறைவனால் மனிதனுக்காக உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய அதிசயம், பிரம்மாண்டம், பிரமிப்பான ஒரு உலகம், மாய உலகம், மர்ம தேசம் தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. பொதுவாக மாயம் மர்மம் அப்படின்னாலே நமக்கு அதுக்குள்ளே இருக்கிற என்ன அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை விடவும் அறியப்படாத இடங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம நிறைய ஒன்றுனா பார்க்க போகிறோம். இடங்கள் மட்டும் இல்லைங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அதே மாதிரி சில மரங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இனிமே தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு மலைத்தொடரும் கிழக்கு மலைத்தொடரும் நீலகிரி மலைப்பகுதியில் தான் ஒன்றா சேருது. இந்த தமிழ்நாட்டில் நீலகிரியிலிருந்தும் கேரளாவில் ஆனைமுடியிலிருந்தும் ஒரு கிளை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குன்று. இந்த கிளை தொடர் வந்து உருவாக்கி கிழக்கு நோக்கி சுமார் 1500 மீட்டர்லேருந்து 2000 மீட்டர் உயரத்தில் கிழக்கு பார்த்து போயிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பழனி குன்றுகள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த பழனி குன்றுகளுக்கு தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வருஷநாடு, ஆண்டிப்பட்டி இந்த இடத்துல வரக்கூடிய 2 மலைத்தொடரும் இருக்கு. இதுக்கு மேற்கே பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் நீளத்தில் ஒரு கணவாய் இருக்கு. இந்த கணவாய்ங்கிறது சாதாரணமாக கிடையாது, நமக்கு தெரியும். பாலக்காடு கணவாய்க்கு தெற்கே ஆண்டிப்பட்டி மலை, ஏலமலை, அகத்தியர் மலை இந்த மலைகள்லாம் இருக்கு. ஏலமலை தொடர் வந்து செழிப்பு மிக்க பகுதின்னு சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னா கம்பம் பள்ளத்தாக்கில் தான் அமைஞ்சிருக்கு இந்த ஏலமலை தொகுதி. வருஷநாடு மலைக்கும் அகத்திய மலைக்கும் இடையே காணப்படக்கூடிய இந்த பகுதியை தான் செங்கோட்டை கணவாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி கணவாய்கள்லாம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில நிறைய இருக்கு. அதுலயும் தமிழ்நாட்டு பகுதி, கேரளா பகுதியிலலாம் நிறைய அமைஞ்சிருக்கு. இந்த மலைத்தொடரில் ஒரு பெரிய ஸ்பெஷல், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்லேருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றை தடுத்து தென் மாநிலங்களுக்கு நல்ல மழையை தரக்கூடியது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. வெப்ப காலத்தில் அதிகமாக வெப்பம் வந்து நம்மளை தாக்காதபடி தடுக்கிறதும் தென்னிந்தியாவுடைய பருவகால நிலையை வந்து பாதுகாக்கிறதும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை இமயமலையை விட பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இருக்கலாம். உலகில் வளங்கள் மிகுந்த 32 இடங்கள்ல நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்று. இந்தியாவில் இருக்கக்கூடிய 50 அணைக்கட்டுகள், 126 ஆறுகள், 29 நீர்வீழ்ச்சிகள், கொடைக்கானல், நீலகிரி, மூணாறு உள்ளிட்ட சர்வதேச மலைவாச ஸ்தலங்கள், பழனி முருகன் கோவில், சபரிமலை ஐயப்பன் கோவில், இது மாதிரி புகழ்பெற்ற கோவில்கள் எல்லாம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கு. இது இந்த பகுதி முழுக்கவே ஆண்டு முழுவதும் மழையை பொழியக்கூடிய முட்புதர் காடுகள், புல்வெளி பிரதேசங்கள், சோலை காடுகள்னு சொல்றோம் இல்லையா, பல்தரப்பட்ட பெரிய பெரிய மரங்கள் இருக்கக்கூடிய அந்த சோலை காடுகள், இது எல்லாமே வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் அதிசயங்களாக இருந்துட்டே இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து எவ்வளவு ஆறு போகுது, அது என்னென்ன ஆறுகள்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில பவானி ஆறு, மோயாறு, கபினி ஆறு. இந்த மோயாறு வந்து நீங்க இந்த மசினகுடி பகுதியில் காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மோயாறு போகும். மோயாறுல அதிகமான முதலைகள்லாம் இருக்கிறதுனால இந்த ஆற்று பகுதியில் வந்து விலங்குகள்லாம் அதிகமாக தண்ணீர் குடிக்க போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மோயாறு வந்து ரொம்ப பிரசித்தி அந்த நீலகிரி பகுதியில். அதே மாதிரி கோவையில் சிறுவாணி நொய்யல் ஆறு, பொள்ளாச்சியில் ஆழி ஆறு நம்ம எல்லாருக்கும் தெரியும், அங்கே ஒரு பெரிய அணைக்கட்டெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உடுமலையில் அமராவதி ஆறு, பழனியில் சண்முக நதி, தேனியில் முல்லை பெரியார், சொல்லவே வேண்டாம், அந்த பேரை தெரியாதவங்களே இருக்க முடியாது. விருதுநகரில் குண்டாறு, திருநெல்வேலியில் தாய் நதியாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் சோறு தரக்கூடிய தாமிரபரணி ஆறு, காலா நதி, மணிமுத்தாறு. தென்காசியில் அடேங்க அப்பா குழு குழு குற்றாலம் மறக்க முடியுமா? அத்தனை அருவிகளும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தானே உருவாகி வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோதையாறு. இப்படி இவ்வளவு ஆறுகளுமே வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தான் உருவாகி பாய்ந்தோடுது. இவ்வளவு ஆறு இருக்கே, அப்போ அங்கே மழை பொழிவு எப்படி இருக்கும்? மழை நல்லா இருந்தால் தானே இவ்வளவு ஆறு உருவாகி வர முடியும் அப்படிதான் நீங்கள் யோசிக்கிறீங்க. கரெக்ட். மழை பொழிவு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பொழியக்கூடிய ஆண்டு மழை பொழிவு வந்து எங்கே அதிகமாக இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் 1096 மில்லிமீட்டர் மழை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் தருது. அதுக்கு அடுத்தபடியாக திருநெல்வேலியிலையும் அப்புறம் விருதுநகர், தேனி, கொடைக்கானல், திண்டுக்கல், கோவை, உதகை, முதுமலை தேசிய பூங்கா, பொள்ளாச்சி இந்த பகுதிகள் எல்லாம் அதிகமான மழைப்பொழிவுக்கு காரணமாக இருக்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலை தான். இப்போ கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மிகவும் நன்றி உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மலை தெய்வம்னு பார்த்தா அது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிகமான மழை கொடுக்கறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இன்னொரு முக்கியமான விஷயத்தோட இப்போ இந்த எபிசோட நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து அதிகமான உயரமுடைய, அதாவது கடல் மட்டத்திலிருந்து அதிகமான உயரமுடைய மலைக்குன்றுகள் நிறைய இருக்கு. இந்த மலைக்குன்றுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர் மலை 1600 மீட்டர் உயரத்தில் இருக்கு. அப்புறம் பொதிகை மலை 1868 மீட்டர் உயரத்தில் இருக்கு. மகேந்திரகிரி மலை இருக்கு. ஆனைமுடி இரவிக்குளம் மலை இருக்கு. மேகமலை, ஏலமலை, பழனி மலை, தொட்டபெட்டா, இது எல்லாமே வந்து அதிகமான உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலைகள். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் எபிசோடில் அப்படின்னா, இந்த மலைகளில், இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில், இந்த குன்றுகளில் நிறைய சரணாலயங்கள்லாம் இருக்குது. பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, இந்த காடுகளை பாதுகாக்கக்கூடிய பகுதிகள், இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது. அது பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய அழகான பகுதிகளை பற்றியும் தான் அடுத்து பேச போகிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.